Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாருதி Eecoவோட ஏர் ஃபில்டர் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வாங்கியிருக்க ஏர் ஃபில்டரோட கம்பெனி பார்த்தீங்கன்னா போஸ். இதோட பார்ட் நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா F002H26329 இதான் இது பார்ட் நம்பர். இது வந்து Eecoக்கும் Versaக்கும் சேம் டைப் தான். இப்போ இது வந்தோட விலை பார்த்திங்கன்னா 300 ரூபா வரும். இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட ஏர் ஃபில்ட்ரு ஒயிட் கலரில் இருக்கும். இதை வந்து இதோட மாற்றுறதுக்கு முன்னாடி இது எப்படின்னு சொல்லிடுறேன் பாருங்கள். இதை வந்து ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் நீங்கள் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா 40,000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணால் போதும். அப்படி இல்லை 5000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் நீங்கள் க்ளீன் பண்ணலை அப்படின்னா 20,000 கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி நீங்கள் புதுசாக மாற்றிக்கோங்க. அப்போ தான் இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸும் லைஃபும் நல்லாயிருக்கும். ஏர் ஃபில்டர் மெயினாக மாற்றுறது பார்த்திங்கன்னா நம்ம இன்ஜினோட வால்வில் வந்து டஸ்ட்டு போய் ஃபார்ம் ஆகிட்டுனா நம்மளுக்கு மைலேஜ் ட்ராப்பு, ஸ்டார்டிங் கம்ப்ளைண்ட்டு அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரக்கூடாது அப்படின்னா கரெக்டான இன்டர்வலில் நம்ம ஏர் ஃபில்டரை மாற்றிட்டே இருக்கணும். இப்போ இதில் எப்படி மாற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
நம்ம வாங்கியிருக்க ஏர் ஃபில்டர் பாருங்கள் எவ்வளோ ப்யூராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ரெகுலராக நம்ம கரெக்டாக மாற்றிட்டு இருந்தோம் அப்படி தான் நம்மளுக்கு த்ராட்டில் பாடி கம்ப்ளைண்ட்டும் வராது. இல்லை அப்படின்னா பெட்ரோலில் ஸ்டார்ட் ஆகலை அப்படிங்கிற ப்ராப்ளமும் வரும். ஃபஸ்ட்டு வந்து Eeco வண்டியில் பொறுத்தவரை, வர்சாவும் பொறுத்தவரை ஃபஸ்ட்டு வந்து இந்த சீட்டுக்கு அடியில் இந்த ரெண்டு லாக் இருக்கும். இந்த ரெண்டு லாக்கை கீழேருந்து இப்படி மேலே தூக்கி விடணும். தூக்கி விட்டிங்கன்னா தான் நம்ம சீட்டை ஓப்பன் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது மாதிரி சீட்டோட அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து மேலே நீக்கி தூக்கணும். தூக்குனிங்கன்னா சீட்டோட பொசிஷன் வந்து இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அப்படியே சீட்டை இந்த மாதிரி நம்ம சார்ஜ் வச்சுக்கிடணும். நான் அடிஷ்னலாக பார்த்திங்கன்னா ஹீட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேப்பர் போட்டு இது வந்து ஒரு ஹீட் ரிடக்ஷன் அப்படிங்கிற மாதிரி ஒர்க் ஆகும். இதை போட்டிருக்கேன், நல்லா தான் இருக்குது. உங்கள் வண்டியிலையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஏர் ஃபில்டரோட ஹவுசிங் வந்து இதுதான். இப்போ ஏர் ஃபில்டர் ஹவுசிங்லாம் நம்ம இந்த கிளிப்பை கலத்தி விடணும். ஒன்றாவது கிளிப்பு, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாவது கிளிப்பு, இது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சைடு ஒன்று வரும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மூணாவது கிளிப்பு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சைட்லேயும் ஒன்று வரும். 4 கிளிப்பு, மொத்தம் 4 கிளிப்பை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஏர் ஃபில்டர் ஹவுசிங் எப்படி தூக்கிடலாம். அவ்வளோதான். நம்ம வண்டியில் உள்ள பழைய ஏர் ஃபில்டர் பாருங்கள் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு. ப்யூர் ஏர் ஃபில்டருக்கும் புது ஏர் ஃபில்டருக்கும் பழைய ஏர் ஃபில்டருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த பழைய ஏர் ஃபில்டரை வந்து ஈஸியாக எடுத்துடலாம். அவ்வளோதான். இதை வந்து க்ளீன் பண்ணி போடணும்னா ஒன்று ப்ளோயரை வச்சு ஊற்றலாம், இல்லைன்னா இப்படியே தட்டி க்ளீன் பண்ணாலும் க்ளீன் ஆகும். இப்போ நம்ம இதை புதுசு தான் மாற்ற போகிறோம். புதுசு மாற்றுறதுக்கு முன்னாடி இதில் எதுவும் டஸ்ட்டு எதுவும் இருந்துச்சுன்னா டஸ்ட்டை க்ளீன் பண்ணிடணும். இந்த ஹோல் எதுக்காண்டி அப்படின்னா இதுக்கு கீழே பார்த்திங்கன்னா தான் நம்மளுக்கு ஏரை வந்து உள்ளே செக்ஷன் பண்ணி இழுக்கும். அதுக்காண்டி தான் இந்த ஹோல் போட்டிருக்காங்க. அது மாதிரி இந்த சைடு உள்ள ஹோலும் அதுக்கு தான், ப்ரீத் பண்ணுறதுக்காண்டி. இந்த ஹோல் வழியாக ஏர் இழுத்து ஃபில்டர் ஆகி இன்ஜின் இன்லெட்டுக்குள்ளே போகும்.
இப்போ இதுதான் புதுசாக வாங்கின ஏர் ஃபில்ட்ரு. இந்த ஏர் ஃபில்ட்ரை வந்து இந்த வாசர் வந்து மேலே வரணும், இந்த மாதிரி வச்சு ஃபிட் பண்ணணும். சேம் டைப் தான், எந்த சைடுனாலும் வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா லாக் ஆகிட்டு இந்த வாசர் போயிருந்தீங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக ஏர் சர்க்குலேஷன் ஆகாது. இப்போ நம்ம கலத்தி விட்ட ஹவுசிங்கை போட்டு லாக் பண்ணிட்டா ஏர் ஃபில்ட்ரு மாட்டுறது வந்து சிம்பிளாக நீங்களே வீட்டிலே மாட்டிக்கலாம். இந்த மாதிரி மாருதி ஈக்கோவில் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம சேனலில் வரும். ஆயில் சேஞ்ச் பண்ணுறது எப்படி, க்ரௌன் ஆயில் மாற்றுறது எப்படி, கீர் ஆயில் மாற்றுறது எப்படி அப்படிங்கிற சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் வீடியோ வரும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.